ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உறவுகளில் அன்பின் ஓட்டத்தை மாற்றியமைத்தல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் அதிக துக்கத்தை ஏற்படுத்தியவர் யார் என்று ஒருவரிடம் நாம் கேட்டால் பெரும்பாலானவர்கள் தாங்கள் நேசிக்கும் அல்லது அதிகம் நேசித்த ஒருவரை சுட்டிக்காட்டுவார்கள். ஏன் அப்படி? அன்பின் ஆற்றல் வெளியிலிருந்து வந்து நம்மை உள்ளே நிரப்பும் என்று நம்புவதால் அது அப்படி நடக்கின்றது. பிறரிடமிருந்து வரும் அன்பின் ஆற்றல் அன்பின் அனுபவத்திற்கான நமது மனதின் விருப்பத்தை நிறைவேற்றும். நம்முடைய சொந்த தேவையின் காரணமாக நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு குறிப்பிட்ட நபரை பிடித்து வைத்துக் கொள்கிறோம். அவர்கள் நம்மீது வைத்திருக்கும் அன்பால் நம்மை நிரப்புவார்கள். அது நம்மை வலிமையாகவும் நிறைவாகவும் திருப்தி நிறைந்தவர்களாகவும் ஆக்கும் என்று நம்புகிறோம். எனவே இந்த தேவைக்காக பிறரை சார்ந்திருக்க தொடங்குகிறோம். நம்மை அவரால் நிரப்ப முடியாமல் போகும்போது இது பலமுறை நடைபெறுகிறது. அப்போது நாம் துக்கத்தை அனுபவம் செய்கிறோம். அன்பு என்பது நமக்குள் இருக்கும் ஒரு ஆற்றல். அது எப்போதும் உள்ளிருந்து வெளியே சென்று மற்றவரை அடைந்து அவருக்கு நன்மையை தருகிறது. இது வெளியிலிருந்து வருவது கிடையாது. நாம் அன்பின் ஓட்டத்தை தலைகீழாக மாற்ற முயற்சித்தால், அதாவது அன்பின் ஆற்றல் வெளியிலிருந்து வர வேண்டும் என்று நினைத்தால், அன்பிற்காக வெளியில் சார்ந்திருக்க ஆரம்பிக்கின்றோம். இதன் விளைவாக மனதில் வெற்றிடம் ஏற்படுகிறது. நீங்கள் வாழும் அறையை வேக்குவம் கிளீனரை வைத்து சுத்தம் செய்யும் போது, ஒருவேளை நீங்கள் ஒரு மிக சிறிய ஆனால் உங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மதிப்பு நிறைந்த ஒரு பொருளை கம்பளத்தில் போட்டுவிட்டீர்கள் என்றால், அந்த வேக்குவம் கிளீனர் குப்பைகளோடு சேர்த்து அதையும் உறிஞ்சிக்கொள்ளும். அதுபோல நீங்கள் மனதளவில் வெற்றிடமாக இருக்கும்போது பிறருடைய நல்லவைகளையும் கெட்டவைகளையும் உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். உணர்வு அளவில் நீங்கள் வெற்றிட நிலையில் வாழும்போது நீங்கள் விரும்பும் நபரின் அன்பு, அக்கறை, குணங்கள், சக்திகள், சிறப்புகள், ஆற்றல் போன்றவற்றை உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் அவர்களுடைய பலவீனங்கள், கவலைகள், அச்சங்கள் போன்றவற்றையும் உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். அந்த வகையில் ஒரு சார்பு நிலை உருவாகுகிறது. அது எதிர்விளைவு மற்றும் உணர்வு வலியை ஏற்படுத்துகிறது.
அதற்காக நாம் குளிர்ச்சியாகி பிறரிடமிருந்து அன்பை ஏற்றுக்கொள்வதை நிறுத்திவிடுவோம் என்று அர்த்தமல்ல. ஆனால் நம்முடைய அகநலன் மற்றும் மகிழ்ச்சிக்காக அதை சார்ந்திருக்க மாட்டோம். மேலும் நாம் அவர்களுக்கு அன்பை அதிர்வலைகளின் ரூபத்தில் கொடுக்கிறோம். நாம் அன்பை கொடுக்கும்போது அதை முதலில் நாம் தான் அனுபவம் செய்கிறோம். அதைத்தான் நாம் விரும்புகிறோம். அன்பின் அனுபவம் இல்லையா? ஓம் சாந்தி.